Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெறும் 10 நிமிஷத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் பால் பாயாசம் தான் எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடயே நீங்கள் உலர் திராட்சையும் சேர்த்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறி வந்த உடனே இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுருங்க. நம்ம லாஸ்ட்டாக பாயாசம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நைலான் ஜவ்வரிசி தான் சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மாதிரி பொறு பொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நெய் சூடாக இருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து இந்த மாதிரி நல்லா பெருசாயிரும், ஜவ்வரிசி பொறு பொறுன்னு வந்துடும். அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே நல்லா வறுத்துருக்க சேமியா தான் சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை வறுக்காத சேமியா எடுத்திங்கன்னா நல்லா வந்து அதோட கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ சேமியா ஜவ்வரிசி ரெண்டுமே நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பாயாசம் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி வச்சிங்கன்னா தான் ஆறி வரும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு முறை அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷத்துக்கு வரைக்கும் கொதிக்க வச்சிங்கனாவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த ஜவ்வரிசி வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ஒருவேளை நீங்கள் பெரிய ஜவ்வரிசி சேர்த்திங்கன்னா அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால ஒரு 7 நிமிஷமே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நல்லா இந்த மாதிரி கொதி வந்து ஜவ்வரிசி சேமியா ரெண்டுமே வெந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இனிப்பு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த ஜீனி கரையிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா ஜீனியெல்லாம் கரைஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிரும். நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்பளத்தோடு சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.